ஏய் வண்டி வருது.
வண்டியெல்லாம் பார்த்து பாரு ஓரமா.
காமராஜர் திறந்து வச்ச டேம் எவ்வளோ அழகா இருக்குதுங்க பார்க்கறதுக்கே, பெருசா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து வீடூர் டேம் பார்க்க தான் வந்திருக்கோம். எங்கள் ஊர் பக்கத்தில் வீடூர் டேம் இருக்குது. ஆற்றுல வந்து தண்ணி போகுதுன்னு சொன்னாங்க, அதனால தான் நிறையா தண்ணி போகுதுன்னு சொன்னாங்க. அதனால தான் பார்க்கலான்னு வந்திருக்கோம். நான், பசங்க, எங்கள் அத்தை எல்லாரும் வந்திருக்கோம். வாங்க அந்த வீடியோ பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடூர் டேமு. நான் ஒன்றும் கிட்ட போய் காட்டுறேன் உங்ககிட்ட.
ஃப்ரெண்ட்ஸ், டேம் கிட்ட வந்துட்டோம். வந்ததும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பார்க் இருக்குது, நிறைய பார்க் இருக்குது இங்கே.
கடை தெருவெலாம் இருக்குது.
எதிரே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸ் கடை அது மாதிரிலாம் கூட வச்சுருக்காங்க. சண்டே வந்திருந்தால் நிறைய கடை இருக்கும். இந்த டைமில் வந்து நாங்கள் வந்து சண்டே வரல, அதனால் வந்து இந்த டைமில் கடைலாம் கம்மியாக தான் இருக்கும். வாங்க உள்ளே போய் வந்து பார்க்கெல்லாம் பார்த்துட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னா மேலே டேமில் எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்ட்டு அதையும் நம்ம போய் பார்க்கலாம். இது ரொம்ப பெரிய டேம் ஃப்ரெண்ட்ஸ் இது.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அந்த பார்க்கு, டேமை ஒட்டி அப்படியே பார்க் வச்சுருக்காங்க.
நான், பசங்க எல்லாரும் நல்லா ஊஞ்சல் ஆடி ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். சண்டே வந்திருந்தால் இது மாதிரி ஊஞ்சல்லாம் கிடைக்காது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். நாங்கள் சண்டே வராததுனால நிறைய பார்க்கே கொஞ்சம் காலியாக இருந்தது. இது ஸ்கூல் டைமு அப்படின்றதுனால பாருங்கள், அப்படியே பார்க்கு ஃபுல்லாகவே காலியாக இருக்குது. அப்படியே நம்ம மேலே ஏறி தான் டேமில் போய் மேலே போய் பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் மேலே போகலாம். இந்த டேமை கட்டுறதுக்கு ஞாபகார்த்தமாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி சிலைலாம் வச்சுருக்காங்க.
சேத்துல உந்தியா?
ஐயா சேராக்குது பழகுது. அக்கி நீ வழி விடு, அக்கா ரெண்டு பேருக்கு ஒரு இதா இருக்குதான்னு பாக்கும்.
நிறைய மழை பெஞ்சிட்டு இருந்தது அந்த டைமில் வந்ததுனால அங்கங்கே கொஞ்சம் வந்து சேராக இருந்தது, ஈரமாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வரும்போது மழைலாம் இல்லை. டேமில் தண்ணி வரும் தான் சொன்னாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா தண்ணி இன்றைக்கி திறக்கலையாம். இன்னும் மழை இன்னும் நிறைய பெய்யும் போது தான் திறப்பாங்க. இதுக்கு முன்னாடி 2 நாள் முன்னெல்லாம் தண்ணி வந்திருக்கு. இந்த டேமை பார்த்தீங்கன்னா காமராஜர் தான் திறந்து வச்சுருக்காரு. எவ்வளோ பெரிய டேம் பாருங்கள். நீர்த்தேக்கம் எந்த அளவுக்கு நீர்த்தேக்கம் நிறைய இருக்குது பாருங்கள். இங்கே வந்து சுற்று வட்டாரத்தில் இருக்கிற விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாமே இதுதான் வந்து வாழ்வாதாரமாக இருக்குது. இந்த தண்ணி தான். அந்த அளவுக்கு வந்து நீர்த்தேக்கம், அவ்வளோ பெரிய நீர்த்தேக்கம் இது. இந்த டேம் வந்து இங்கேருந்து விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே அடிக்கடிக்கு திறந்து விடுவாங்க.
கீழெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மேலேருந்து அந்த வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் பசங்க எல்லாருமே வந்து ஃபஸ்ட் டைமாக இதை வந்து பார்க்குறோம். எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் ரொம்ப நாளாக வந்து பார்க்கல, இப்போ தான் வந்து பார்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த டேம் எவ்வளோ பெருசு. நிறைய பேர் வந்து இங்கே வருவாங்க. சண்டே ஆச்சுனாலே இங்கே வந்து எல்லோரும் வந்து சுற்றி பார்ப்பாங்க. நிறைய பேர்டு அது மாதிரிலாம் பறவைகள்லாம் கூட நிறையா இங்கே வரும். எவ்வளோ அழகாக எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது.
எவ்வளோ பெருசுக்கிறான்ல.
பாருங்கள், இதை தான் வந்து திறந்து விடுவாங்க இந்த டேமில். பாருங்கள் அப்படியே அணை எப்படி இருக்குன்ட்டு. இதை தான் ஓப்பன் பண்ணி விடுவாங்க.
இது ஓப்பன் பண்ணால் தண்ணி கீழே போகும்.
எவ்வளோ தண்ணியும் இருக்குது பாருங்கள் இதில். அவ்வளோ தண்ணி இருக்குது. ஒன்று கொஞ்சம் அதிகமாகச்சுன்னா டக்குன்னு ஏதாவது ஒன்று திறந்து விட்டுருவாங்க.
ஆயா அவனை புடி.
அடிக்கடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் தான் நல்லா திறந்து விடுவாங்க. பாருங்கள், மீன் பிடிக்கிறதுக்காக பறவைகள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ பெரிய அணையை பாருல, எவ்வளோ எவ்வளோ நீர்.
நிறையா விதவிதமான பறவைகள்லாம் இங்கே வரும். டேம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. என் பசங்களாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணி இங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் ஏறி ஏறி பார்த்துட்டு இருந்தாங்க. தண்ணி கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது, அதனால் பசங்களாம் சும்மா பார்த்துட்டு இருந்தாங்க. நான் ஏறாதுன்னு தான் சொன்னேன், ஆனால் அவங்க கேட்கல. அந்த அளவுக்கு அழகாக பார்க்கணும் அப்படின்றதுனால அது மாதிரி ஏறி உட்காந்து நல்லா அழகாக ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள். ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா கார்லாம் கூட போகிற அளவுக்கு வழி விட்டுருக்காங்க. நாங்கள் ஆனால் கீழே இருந்தே அப்படியே நடந்து வந்து அப்படியே சுற்றி பார்க்கலாம் அப்படின்றதுனால கீழே காரை விட்டுட்டு மேலே ஏறி வந்தோம். ஆனால் நிறைய பேர் வந்து கார் எடுத்துக்கிட்டு கூட பைக்கு காரு எல்லாம் எடுத்துக்கிட்டு மேலே வராங்க.
மழை காலத்துல
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ தண்ணி இருக்குன்னு.
இந்த திறந்து விட்டு இது
இது வந்து சென்னை போகிற வழியில் திண்டிவனத்து பக்கத்தில் வீடூர் டேம் இருக்குது. விக்கிரவாண்டி டோல்கேட்டுன்னு தாண்டி வந்தோன்னா வந்து இந்த டேம் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேலேருந்து பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதுதான் தண்ணி திறந்து விட்டதும் பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் போகும். கீழே இருந்து எல்லாரும் சில பேர் பார்த்துட்டு இருக்காங்க. கிட்ட வந்து நிறைய பேர் வந்து தண்ணி மட்டும் திறந்து விட்டுட்டாங்கன்னா அவ்வளோ பேர் வந்து பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு அழகாக இருக்கும் பார்க்கும்போது. நாங்களும் அதே மாதிரி இருக்கும் தான் ஆசைப்பட்டு வந்தோம். ஆனால் வந்து அந்த அளவுக்கு திறந்து விடலை. என் பசங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. எங்களை எங்கே பார்த்தாலும் எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நாங்கள் அப்படியே வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்லான்ட்டு வந்துட்டோம். எதிரே கடை இருந்தது. நாங்கள் ஃப்ரூட்ஸ் தான் வாங்கிட்டு ஏதாவது சாப்பிட்லாம், கார்னும் ஃப்ரூட்ஸும் வாங்கினோம்.
லேட்டாங்களா?
சுட சுட கானும் வேவிச்சு கொடுத்தாங்க. அதையும் நம்ம வந்து வாங்கிட்டு வந்து பசங்களாம் வச்சு பார்க்கில் வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
காரம் பண்ணுமா? சாப்பிடுறது எது?
நல்லா சூடாக சுட சுட கார்ன் வந்து அந்த அதே கார்னோட இலையிலே வச்சு நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா நானும் அத்தையும் மட்டும் சாப்பிட்டோம். மீதி எல்லாம் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் டேமில் வந்து பசங்களாம் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க மேலே ஏறி.
ஏய், வண்டி வருது.
அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஏய் ஏய், பார்த்து.
ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.